எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எசப்பா கிருபையில நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து வரை நாம் வாசித்து பார்த்தோமானால் இந்த இடத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை குறித்து இன்றைய தினத்துல நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன சம்பவம் என்று நாம் பார்த்தோமானால், காலேப் என்று சொல்லி ஒரு தெய்வ மனிதன் இருக்கிறார். அந்த தெய்வ மனிதன் தன்னுடைய தேசத்திலே ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். என்ன கட்டளை என்றால், கீரியாத் செப்பேர் என்ற ஒரு பட்டணம் இருக்கிறது. அந்த பட்டணம் ராட்சதர்கள் நிறைந்த ஒரு பட்டணம். அந்த பட்டணத்தை சங்காரம் பண்ணி பிடிக்கிற ஆண்மகனுக்கு என் மகளாகிய அக்ஷாலை நான் விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். இந்த கட்டளையை ஏற்றுக்கொண்ட அந்த தேசத்தில் இருக்கிற அநேக ஆண்மகன்கள் போட்டியிட்டிருக்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த போட்டியில வென்றது யார் என்றால், காலேபினுடைய சகோதரனாகிய கேனாசின் குமாரனாகிய ஒத்தனியேல் என்னும் என்று சொல்லி ஒரு மனிதன் தான் அந்த பட்டணத்தை சங்காரம் பண்ணி பிடிக்கிறதை நாம் பார்க்கலாம். அதே போல காலேப் சொன்னது போல தன்னுடைய மகளாகிய அக்ஷாலை ஒத்தனியேலுக்கு விவாகம் பண்ணி கொடுக்கிறதையும் நாம் பார்க்கலாம். இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்திலிருந்து ஒரு ஐந்து விதமான காரியத்தை மாத்திரம் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது காரியம் என்னவென்றால், சிறந்த வரனை தேர்ந்தெடுக்கும் காலேப். காலேப் என்று சொல்லி ஒரு தெய்வ மனிதன் தன்னுடைய மகளுக்கு ஒரு சிறந்த வரனை தேர்வு செய்கிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கலாம். ஆஹ் கீரியாத் செப்பேர் என்ற ஒரு பட்டணம் ராட்சதர்கள் நிறைந்த ஒரு பட்டணம். அந்த பட்டணத்தை ஆஹ் சங்காரம் பண்ணி பிடிப்பது என்பது எளிதான காரியம் அல்ல, ஒரு மிக கடினமான ஒரு காரியம். இந்த கடினமான ஒரு காரியத்தை எந்த ஆண்மகன் செய்கிறானோ அந்த ஆண்மகனுக்கு தான் என்னுடைய மகளை நான் திருமணம் செய்து தருவதாக தன் ஆஹ் செய்து தருவதாக காலேப் சொல்லுகிறார். அதாவது அந்த கீரியாத் செப்பேர் என்பது ராட்சதர்கள் நிறைந்த ஒரு பட்டணம். அந்த பட்டணத்தை பிடிக்க வேண்டும் என்றால் ஒரு ஆண்மகனுக்கு பலம் முக்கியம் அல்ல, பராக்கிரமம் முக்கியம் அல்ல, தேவனுடைய ஆவி முக்கியம் என்பதை காலேப் உணர்ந்திருக்க கூடும். ஏன் என்று சொன்னால், அந்த பட்டணம் ராட்சதர்கள் நிறைந்த ஒரு பட்டணம். அந்த பட்டணத்தை எளிதாக சங்காரம் பண்ணி பிடிக்க வேண்டும் வேண்டும் என்று சொன்னால் அது எளிதான காரியம் அல்ல, மிக கடினமான காரியம். இந்த சம்பவத்தை விளக்குவதற்காக நான் உங்களுக்கு இன்னொரு சம்பவத்தை நினைப்பூட்ட விரும்புகிறேன். தாவீதை எடுத்துக்கொண்டோமானால், தாவீது ஒரு சிறிய பையன். தாவீது ஒரு சின்ன பையன். மிகப்பெரிய ஒரு ராட்சதன் கோலியாத். அவன் கோலியாத் என்பவன் சிறு வயது முதலே அவன் ஒரு யுத்த வீரன். யுத்தத்திற்கான அனைத்து பயிற்சிகளையும் செய்து தேறின ஒரு யுத்த வீரன். அந்த ராட்சதனுக்குள்ளாய் பலம் இருந்தது, பராக்கிரமம் இருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, தேவனுடைய ஆவி அந்த ராட்சதனுக்குள்ளாய் இல்லை. ஆனால் தாவீதை நாம் எடுத்துக்கொண்டோமானால், தாவீது குட்டி பையன், அவனுக்குள் பலமும் இல்லை, பராக்கிரமும் இல்லை. ஆனால் ஒன்று இருந்தது, தேவனுடைய ஆவி தாவீதுக்குள்ளாய் இருந்தது நிமித்தம் தாவீது கர்த்தருடைய ஆவி தாவீதுக்குள்ளாய் இருந்தது நிமித்தம் தாவீது கோலியாத்தை வீழ்த்துகிறதை நாம் பார்க்கலாம். அப்ப காலேப் ஒருவேளை இந்த சம்பவத்தை காலேப் ஒருவேளை தன்னுடைய இருதயத்துல உணர்ந்து இருக்கக்கூடும். ஒரு ராட்சதர்கள் நிறைந்த ஒரு பட்டணம், ஒரு ராட்சதனை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அந்த ஆண்மகனுக்கு பலம் முக்கியமல்ல, பராக்கிரமம் முக்கியமல்ல, தேவனுடைய ஆவிதான் முக்கியம் என்பதை ஒருவேளை காலேப் தன்னுடைய இருதயத்திலே நினைத்திருந்த நினைத்திருக்க கூடும். அதன் நிமித்தமாக தான் தன் தன தன்னுடைய மகளுக்கு வரனை தெரிவு செய்திருக்கலாம். அவன் எப்படிப்பட்ட வரனை தெரிவு செய்தான் என்றால், தன்னுடைய மகளுக்கு தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதனை தெரிவு செய்கிறதையும், தேவனுக்கு பயந்து தீமை விட்டு விலகுகிற ஒரு மனிதனை தெரிவு செய்கிறதையும், தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு மனிதனை தெரிவு செய்கிறதையும் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை திருமண வயதுல ஆண் பிள்ளைகளை நீங்க வச்சிருக்கலாம், திருமண வயதுல பெண் பிள்ளைகளை நீங்க வச்சிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க எப்படிப்பட்ட வரன்களை தெரிவு செய்கிறீர்கள்? இப்போ இருக்கிற கால சூழ்நிலைகளில் அநேக பெற்றோர்கள் தங்களுக்கு வர வேண்டிய வரன்கள், தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன்களை தேடும்போது என்னென்ன காரியங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால், அந்த வரன் நன்றாக படித்திருக்க வேண்டும், கை நிறைய லட்சக்கணக்காய் சம்பாதிக்க வேண்டும், சொந்த வீடு வைத்திருக்க வேண்டும், வசதியான ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும், இதை காட்டிலும் எங்களுடைய ஜாதியிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்படித்தான் வரன்களை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படி நாம் வரன்களை தேடி நாம் பிள்ளைகளுக்கு நாம் பா தேடி திருமணம் செய்யும் போது நம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படு படுவார்களா என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் நிச்சயமாகவே இல்லை. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பார்க்கக்கூடாது. காலேப் ஒரு சிறந்த வரனை தேர்ந்து தெரிவு செய்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஆவினால் நிரப்பப்பட்ட ஒரு மகனை, ஒரு மனிதனை தன்னுடைய மகளுக்கு வரனாக தெரிவு செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட வரனை நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் தெரிவு செய்யும் போது, ஒரு வரனை நாம் தேடும்போது அந்த அந்த குடும்பம் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறதா, ஆவியின் கனிகள் அந்த குடும்பத்துல வெளிப்படுகிறதா, தேவனுக்கு பயந்து தீமை விட்டு விலக ஓடுகிற ஒரு குடும்பமா என்று சொல்லி நாம் பார்த்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் திருமணம் செய்யும் போது நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ இந்த காரியத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் இதுதான். இரண்டாவது காரியம் நாம் பார்க்கும் பார்க்க என்ன காரியம் என்று சொல்லி என்று சொன்னால், குறைவுகளை நிறைவாய் மாற்றும் அக்ஷால். அக்ஷால் அதாவது திருமணம் ஆகி தன்னுடைய கணவன் வீட்டுக்கு புறப்பட்டு போகிற அந்த சமயத்திலே கழுதையிலே உட்கார்ந்திருக்கிறார் அக்ஷால். கழுதையில அக்ஷாலும் ஒத்தனியேலும் தன்னுடைய கணவன் இருவரும் கழுதையிலே பிரயாணப்பட்டு போகிற அந்த சமயத்துல இருக்கிறார்கள்.
அக்ஷால் தன்னுடைய கணவனை நோக்கி கணவனிடம் உத்தரவு கேட்கிறாள். கணவனே, கணவனிடம், எங்க என்னுடைய தந்தையாரிடம் சென்று நான் ஒரு காரியத்தை கேட்க வேண்டும், நான் சென்று வருகிறேன் என்று சொல்லி தன் தந்தையிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையிலிருந்து கீழ் சாரி தன் தன் கணவனிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையிலிருந்து கீழே இறங்குகிறதை நாம் பார்க்கலாம். ஸோ கழுதையிலிருந்து கீழே இறங்கி வருகிறாள். தன் தந்தையிடம் வந்து கேட்கிறாள், தந்தையே எனக்கு நீர் வறட்சியான நிலத்தை கொடுத்தீர், எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை தர வேண்டும் என்று சொல்லி கேட்கிறாள். தந்தையும் மகளின் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக தன்னுடைய தந்தை மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் இருக்கிற நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். நான் என்னுடைய ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல நான் பார்க்க பார்க்கிறேன். மேற்புற ஆசீர்வாதம் என்பது ஆவிக்குரிய ஆசீர்வாதம், கீழ்ப்புற ஆசீர்வாதம் என்பது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தன்னுடைய மகளுக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கலாம். அதாவது அக்ஷாலிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் இந்த சம்பவத்திலிருந்து என்ன காரியம் என்று நாம் பார்த்தோமானால், தன் தந்தை கொடுத்தது வறட்சியான ஒரு நிலம், குறைவான ஒரு காரியம். ஆனால் அக்ஷால் தன் தந்தை தன் தன் தந்தை இப்படி கொடுத்து விட்டார் என்று சொல்லி அநேகரிடம் சென்று குறை கூறவில்லை. என் தந்தையார் எனக்கு இப்படி குறைவான நிலத்தை கொடுத்து விட்டார் என்று சொல்லி அநேகரிடம் சென்று குறை கூறவில்லை, அல்லது தன் கணவனிடம் சென்று குறை கூறவில்லை, அல்லது தந்தையிடமே வந்து தந்தையை எனக்கு இப்படிப்பட்ட நிலத்தை கொடுத்து விட்டீரே என்று சண்டை போடவில்லை, குறை கூறவில்லை. ஆனால் அக்ஷால் என்ன செய்கிறாள் என்றால் குறைவான காரியத்தை நிறைவாய் மாற்றிக் கொள்ளுகிறாள் மாற்றிக்கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சூழ்நிலை கூட நாமும் அநேகர் மாமியாரை குறித்து மருமகள் குறை கூறுவது, மருமகளை குறித்து மாமியார் குறை கூறுவது, பிள்ளைகளை குறித்து பெற்றோர்கள் குறை கூறுவது, பெற்றோர்களை குறித்து பிள்ளைகள் குறை கூறுவது, இப்படியாய் நாம் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். யாராவது நமக்கு ஒரு பரிசு ஒரு குறைவான விலையில் வாங்கி கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் குறை கூறிக்கொண்டே இருக்கிறோம். யாராவது ஒரு குறைவான ஒரு பொருளை நமக்கு கொடுத்து விட்டார்கள் என்றால் அவர்களை பற்றி நாம் குறை கூறி கொண்டிருக்கிறோம். அப்படியாய் அக்ஷாலை போல நாமும் குறை கூறுவதை நிறுத்திவிட்டு குறைவை எப்படி நிறைவாய் மாற்ற வேண்டும் என்பதை நாம் அக்ஷாலிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். குறைவை குறைவுகளை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் குறைவு ஒரு நாளும் மாறாது. குறைவுகளை எப்படி நிறைவாய் மாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். அதற்கான முயற்சி நாம் எடுக்க வேண்டும். அக்ஷால் எடுத்தால் தந்தை கொடுத்தது குறைவான வறட்சியான நிலம்தான். ஆனால் அவர் முயற்சி செய்தார், பிரயாசப்பட்டார். தன் தந்தையிடமே வந்து தந்தையே எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலம் வேண்டும் என்று கேட்டு உரிமையோடு பெற்றுக்கொண்டார் தன் தந்தையிடம். அதே போல இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கூட உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை என்னும் ஒரு குறை இருக்கலாம், இல்ல திருமணமாகி அநேக ஆண்டுகளாகியும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு குறை இருக்கலாம், இல்ல எனக்கு திருமண வயதை கடன் கடந்து போயிருக்கிறது, எனக்கு இன்னுமே திருமணம் ஆகல அப்படின்னு சொல்ற ஒரு குறை இருக்கலாம், நான் நிறைய படிச்சிருக்கிறேன் ஆனா எனக்கு வேலை இல்லை அப்படின்ற ஒரு குறை இருக்கலாம், வியாதி அப்படின்ற ஒரு குறை உங்களுக்குள்ளா இருக்கலாம். இந்த நாளிலும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க கண்ணை மூடி ஒப்பு கொடுங்க.
உங்க குறைகள் எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்துங்க, ஆண்டவரிடம் சொல்லுங்க. அக்ஷாள் தன் தந்தையிடம் தன் குறைகளை சொல்லி நிறைவை பெற்றுக்கொண்டால், நீங்களும் நம்முடைய பரம தகப்பனாகிய ஏசப்பாவிடம் நீங்க உங்க குறைகள் எல்லாம் சொல்லும்போது ஆண்டவர் உங்க குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் மகிமையிலே உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாற்றி தருவார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்கள் குறைவுகளை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அக்ஷாள் உரிமையோடு தன் தந்தை என்ற ஒரு உரிமையோடு குறைவான காரியத்தை நிறைவாய் மாற்றிக்கொண்டார். நீங்களும் நம்ம தந்தை அப்படின்ற அப்பா ஏசப்பா அப்படின்ற ஒரு உரிமையோடு நீங்க கேளுங்க. உங்க குறைவுகள் எல்லாம் ஆண்டவர் நிறைவாய் மாற்றி கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவது காரியம் என்ன காரியம் என்று நாம் பார்த்தோமானால், தாழ்மை என்ற ஒரு குணத்தை தரித்து கொண்டிருக்கும் அக்ஷாள். அக்ஷாலை பாருங்க. அக்ஷாள் கழுதையின் மேல உட்கார்ந்திருந்து கழுதை மேல உட்கார்ந்துட்டு, அப்பா எனக்கு வறட்சியான நிலத்தை நீங்க கொடுத்துட்டீங்க, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை தாங்கன்னு சொல்லி கழுதையில இருந்தே கேட்கல. அவ கீழே அந்த கழுதையில இருக்கிற கழுதையில உட்கார்ந்து இருக்கிற ஸ்தானம் என்பது மேலான ஒரு ஸ்தானம். அந்த மேலான ஒரு ஸ்தானத்திலிருந்து கீழான ஒரு ஸ்தானத்திற்கு இறங்கி வருகிறார் தன் தந்தையிடம். அப்ப இந்த குணத்தை நம்ம பார்க்கும்போது அக்ஷாலிடம் எவ்வளவு தாழ்மை என்ற ஒரு குணம் இருக்கிறது பார்த்துக்கோங்க. தன் தந்தையிடம் பேசுவதற்கு கூட அவ மேலான ஸ்தானத்திலே உட்கார்ந்துட்டு அந்த கழுதை மேல உட்கார்ந்துகிட்டே பேசல. அந்த கழுதை மேலான ஒரு ஸ்தானத்திலிருந்து கீழான ஸ்தானத்திற்கு இறங்கி வந்து தன் தந்தையிடம் பேசுகிறதை நாம் பார்க்கலாம். இந்த காரியத்திலிருந்து நாம் பார்க்கிறது என்ன என்றால், அக்ஷாலிடம் தாழ்மை என்ற ஒரு குணத்தை அக்ஷாலிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிடு கிருபை அளிக்கிறார் என்று வேத வேதவசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப தாழ்மை என்ற ஒரு குணம் அக்ஷாலிடம் காணப்படுகிறது. நான்காவது ஒரு காரியம், கணவனுக்கு கீழ்ப்படியும் அக்ஷாள். அக்ஷாள் பாருங்க, அந்த கழுதையின் மேல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது தன் கணவனிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு கீழே இறங்கி வருகிறதா பாக்குறோம். தன்னுடைய தந்தை தான் தன்னுடைய தன்னுடைய தந்தை கிட்ட பேசுவதற்கு கூட, தன்னுடைய தந்தை கிட்ட ஒரு காரியத்தை கேட்கிறது கூட தன் கணவனிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப வேத வசனம் கூட இருக்குது, மனைவிமார்களே நீங்கள் உங்கள் கணவன்மாருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி. அப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அநேக பெண்கள் கூட கணவன்மாருக்கு கீழ்ப்படியாம, நான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், நான் எதுக்கு கீழ்ப்படியணும், நான் எதுக்கு அவங்கள்ட்ட போய் உத்தரவு கேட்கணும் கணவன்கிட்ட, நான் எதுக்கு ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனா அப்படி இல்லைங்க. நம்ம ஒரு காரியத்தை செய்ய போறோம், ஒரு காரியத்தை நம்ம முன்னெடுக்க போறோம் அப்படின்னா நம்ம கணவன்கிட்ட நம்ம உத்தரவு பெற்றுக்கொள்வது மிக ஒரு சிறப்பான ஒரு காரியம். அக்ஷாலிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் கணவனுக்கு கீழ்ப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவள் உத்தரவு பெற்றுக்கொண்டு கீழே இறங்குகிறதை நாம் பார்க்கும்போது கணவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். நான்காவது ஒரு காரியம், அக்ஷாள் குணசாலியான ஒரு ஸ்திரீ. குணசாலியான ஸ்திரீ தன் கணவனுக்கு கிரீடமாக இருக்கிறாள் என்று சொல்லி வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒத்தனியேல் ஒத்தனியேல் என்ற ஒரு மனிதன் அந்த தேசத்திலே நியாயாதிபதியாக நியமிக்கப்படுகிறார். அந்த நியாயாதிபதி, அந்த ஒத்தனியேல் என்னும் நியாயாதிபதி தேசத்தை நாற்பது வருஷம் தேசத்துல அமைதலாய் இருந்தது என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது.
ஒரு தேசம் நாற்பது வருஷம் அமைதலாய் இருக்க வேண்டும் என்றால் முதலாவது அந்த குடும்பம் அமை குடும்பத்திற்குள்ளாய் அமைதி வேண்டும். அப்ப அந்த குடும்பத்துல எவ்வளவு ஒரு அமைதி இருந்திருக்கும், எவ்வளவு ஒரு சமாதானம் இருந்திருக்கும், எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். குடும்பத்துக்குள்ள சமாதானம் அமைதி இருந்ததுனாலதான் தேசம் அமைதலாய் இருந்தது. தேசம் ஒரு ஒருவேளை அந்த குடும்பத்துக்குள்ள சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்தது இருந்திருந்தா ஒத்தனியலால நாற்பது வருஷம் தேசத்தை அமைதியாய் அரசாண்டிருக்க முடியாது. ஜனங்களை நியாயம் விசாரித்திருக்க முடியாது அமைதியா. ஜனங்களை நீதி செய்வதற்கு, நியாயம் விசாரிப்பதற்கு அமைதியாய் எந்த காரியத்தையும் செய்திருக்க முடியாது. அப்போ ஒரு குணசாலியான ஸ்திரீ பாருங்க, அக்ஷால் தன்னுடைய கணவனுக்கு எவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவா, எவ்வளோ ஒரு உறுதுணையா நின்று தன் கணவனுக்கு செயல்பட்டு இருக்கா பின்னாடி இருந்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. அப்ப ஒரு குணசாலியான ஸ்திரீ என்பது ஒரு குடும்பத்திற்கு மிக மிக முக்கியம். தேசம் நாற்பது வருஷம் அரசாண்டதை நாம் பார்க்கிறோம். இந்த ஐந்து காரியத்தில் இந்த ஐந்து காரியத்தையும் மீண்டும் ஒரு விஷயம் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். முதலாவது காரியம் சிறந்த வரனை தேர்ந்தெடுக்கும் காலேப். இரண்டாவது காரியம் குறைவுகளை நிறைவாய் மாற்றும் அக்ஷால். மூன்றாவது காரியம் தாழ்மை என்னும் குணத்தை தரித்துக் கொண்டிருக்கும் அக்ஷால். நான்காவது காரியம் கணவனுக்கு கீழ்ப்படியும் அக்ஷால். ஐந்தாவது காரியம் குணசாலியான ஒரு பெண் அக்ஷால். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததற்காக உங்களுக்கு மிகவும் நன்றி. ஆமென்.